திருப்பூர் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பிரிட்ஜ்வே காலனி தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்க நிறுவன தலைவர் விவசாய மணி என்கின்ற சுப்பிரமணியம் அவர்களின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் கணக்கம்பாளையம் பகுதியில் வருகின்ற ஜூன் பத்தொன்பதாம் தேதி பெருமாநல்லூர் கணக்கம்பாளையம் பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் ஆளும் அரசை எதிர்த்து மின்சார கட்டணத்தை ஒரு பைசா மட்டும் குறைக்க கோரி நடந்த போராட்டத்தில் உயிர் நீத்த ராமசாமி ஒன்பதாம் தேதி அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் அஞ்சலி நிகழ்வானது நடைபெற இருப்பதால் அனைத்து விவசாயிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட பொறுப்பாளர்கள் தலைமைச் சங்க பேச்சாளர் சேகர் அவர்கள் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம் ஆலோசகர் சென்னியப்பன், வடக்கு தொகுதி தலைவர் வேலுச்சாமி, மாவட்ட இணைத் தலைவர் செல்வராஜ், மகளிர் அணி அமைப்பாளர் வீரலட்சுமி மற்றும் வடக்கு அமைப்பாளர் நாகேந்திரன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.